Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆன்மீக தகவல்கள், ஜோதிட பலன்கள், ராசி பலன்கள் அப்படின்றது அனைத்து விதமான பலன்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதனுடைய வரிசையில் நம்ம அடுத்தது நம்ம இந்த வீடியோவில் என்ன எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதம் வரும் ஆவணி மாத பலன்களை பார்க்கலாம். ஆவணி மாதம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரி பலத்தை தரப்போகிறது, ஆவணி மாதம் முழுவதுமே கிரகங்கள் எந்தெந்த மாதிரி சூழ்நிலையை தந்து நமக்கு எந்த மாதிரியான சாதகம் மற்றும் பாதகத்தை தரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். அப்படி அப் அப்படி பார்க்கும்போது நம்ம முதல் ராசி மேச ராசி. அப்போ இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும் எந்த மாதிரியான பலம் பலம் பலவீனம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஆவணி மாதம்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம மாதம்னு சொல்லுவாங்க. அப்படி அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு எனக்கு கேட்டிங்கன்னா சிம்மத்தில் சூரியன் இருக்கிற மாதம் தான் அந்த ஆவணி மாதம். சூரிய சூரியன் வந்து ஒரு மாதம் ஒரு ரா ஒரு ராசியில் சஞ்சார சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படி கணக்கு. அப்போ ஆவணி மாதம் முழுவதும் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி முப்பது வரைக்குமே சிம்மத்தில் சூரியன் ஆட்சியாக இருப்ப ஆட்சியாக இருக்க இருக்க போகிறார். அதான் அர்த்தம். ஏன்னா சிம்மங்கிறது சூரியனுக்கு சொந்த வீடு, ஆட்சி வீடு. அப்போ இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் இந்த பலன்கள் எந்த மாதிரி பலன் அதிகம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போ அப்படிங்கிற பட்சத்தில் மேசராசிக்காரர்களுக்கு ஐந்தில் சூரியன் வருவது ஒரு அற்புதமான ஒரு மாதமாக வரும் ஒரு நிகழ்ச்சி நடக்க போகிறது. அதே போல ஐந்தாம் இடத்தில் சூரியன் ஆட்சியாக இருக்க போகிறார். அப்ப இதுவே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு அதிகாரமான ஒரு பதவியை வகிக்கும் மாதமாகும், இல்லை அதிகாரமான ஒரு போக்கை ஏற்படுத்தும் மாதமாகும், இல்லை ஒரு இதற்கு முன்னாடி இருந்ததை விட ஒரு சுறுசுறுப்பான மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு நிகழப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மேசராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே குரு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் பார்க்கிற வீடு சுபத்துவம், பார்க்கிற இடம் சுபத்துவம். அப்போ தனஸ்தானம்னு சொல்லலாம். அதாவது தொழில் ஸ்தானத்தை குரு சஞ்சாரம் பார் சஞ்சாரமாக பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப இப்ப ஏற்கனவே குரு உங்களுக்கு சாதகமான பலத்தை தந்து கொண்டிருக்கிறார். அப்ப ஆவணி மாதத்திற்கு ஆவணி மாதத்துல சனியும் உங்களுக்கு ஆஹ் சூரியனும் அதிக ஒரு நல்ல இடத்துல இருக்கிறார் இருக்கிறார். அது மாதிரி சனி லாபஸ்தானம் எனும் பதினாறாம் இடத்துல ஆட்சியில் இருக்கிறார் இருக்கிறார். அப்ப மேசராசிக்காரர்களுக்கு குரு சனி இப்ப ஒரு ஒன்பது நவகிரகத்தில் ஒன்பது கிரகத்தில் சூரியனும் சனி குரு இவர்கள் வந்து சுபத்துவமாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் கஷ்டம் வர போகிறது இல்லை. அதுமாதிரி பெருசாக ஒன்றும் கஷ்டம் வந்தாலும் அதை இவங்களை ஈஸியாக சமாளிச்சிருவாங்க, சமாளித்து வெளியில் வந்துடுவாங்க. இதுதான் இவங்களுடைய சிறப்பு. அப்போ இந்த ஆவணி மாதத்தில் தொழில் முனைவோருக்கு கண்டிப்பாக தொழில் வருவதற்கு அதிகமாக வாய்ப்பு. அதிகாரமான பதவியில் உட்கார அமர போகிறீர்கள். அதிகாரமான அதிகாரமான பதவினா இதற்கு முன்னாடி ஒரு பேங்கில் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, ஒரு உங்களுக்கு சீனியரிட்டி இருக்கும், ஆனால் மேனேஜர் போஸ்டிங் கிடைச்சிருக்காது, ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் இதுக்கப்புறம் அந்த அந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு அந்த துணை மேனேஜராக இருந்திருப்பீங்க. இப்போ அந்த மேனேஜர் என்ற பதவியில், அதாவது அதிகாரமான பதவியில் நீங்கள் வைக்க போகிறீர்கள், அந்த சேரில் உட்கார போறீங்க அப்படிதான் அர்த்தம். சரிங்களா? ஸ்கூலாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், கல்வி நிறுவனமாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், தொழில் அமைப்பாக இருக்கட்டும், ஐடி நிறுவனம், எந்த ஒரு நிறுவனமாக இருக்கட்டுமே, அங்கே ப்ரொமோஷனுக்காக காத்திருந்தவர்கள் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் மேசராசிக்காரர்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைச்சி அந்த சீட்டில் நீங்கள் உட்காருவீங்க. அப்போ அதிகாரமான ஆட்சி ஆட்சி ஆமாம் இதில் உட்கார போகிறீர்கள். அப்போ உச்ச வரம்பில், சரிங்களா? அந்த உச்ச வரம்பான ஒரு ஆட்சி அமைப்பில் நீங்கள் உட்கா அது உட்கார்ந்து உட்கார்ந்திருந்து உங்கள் வேலையை செம்மையாக செய்வி செய்வீர்கள் அப்படிதான் அர்த்தம். அப்போ இந்த ஆவணி மாதத்தில் இந்த மேசராசிக்காரர்களுக்கு சூரியன் ஐந்தில் வருவது அப்பாவுக்கு ஒரு நன்மையை பயக்கும் ஒரு மாதமாக கருதப்படுகின்றது. ரொம்ப சுபத்துவம். இப்போ இதுக்கு முன்னாடி அப்பா ஒரு பெரிய ஒரு ஒரு நிறுவனம் வச்சு ஒரு நலிவடைஞ்சு போயிட்டார், ஒரு பெரிய கஷ்டம் இருந்தார், ஒரு ஒரு கடன் சுமையில மீளாமல் இருந்தார். பெரிய கஷ்டங்க, எங்கள் அப்பா இன்னும் பத்து வருஷமாகுது, இன்னொரு பத்து இருபது லட்சம் கடன் இருந்துகிட்டே இருக்கு, ஆனால் அதை விட்டு மீண்டு வர முடியல, சம்பாதிக்கிறோம், போகிறோம், வரோம், சாப்பிட்றோம், ஆனால் கடனை அடைச்சி நீங்கள் அந்த அந்திலிருந்து மீண்டு வர முடியல, மீண்டு வர முடியல அப்படின்னு உள்ள சுச்சுவேஷனில் உள்ள குடும்பம் அத்தனை பேர்த்துக்குமே இந்த ஆவணி மாதம் ஒரு நல்ல பலனை தரப்போகிறது. அந்த மாதிரி கடன் சுமையிலிருந்து மீண்டு வரு மீண்டு வருவீங்க. மேசராசிக்காரருடைய அவங்க அப்பாவுக்கு, அதாவது தந்தைக்கு தந்தைக்கு இந்த ஆவணி மாதம் ரொம்ப அற்புதமான மாசமாக கருதப்படுகிறது. ஏன்னா சூரியன் ஐந்தில் வருவது. அதே மாதிரி பூர்வீக சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் இடத்தை ஏற்கனவே சனி பார்த்துட்டு இருக்காரு, கூட ராகு சேர்ந்து பார்க்குறாரு. சரிங்களா? இப்போ மேசராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி இருக்காரு, ராகு இருக்காரு. அப்போ ரெண்டுமே சேர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கும்பொழுது ஏற்கனவே அங்கே சூரியன் ஆட்சியாக இருக்கார். அதனால் அப்பாவுக்கு பிரச்சனை இல்லைனாலும் அப்பாவுடைய தொடர்புடைய பொருள்கள், பொருட்கள்னா அவங்க அப்பா அம்மா சம்பாரிச்சவங்க சம்பாரிச்சவை அப்படின்னா தாத்தா பாட்டி பூர்வீக சார்ந்ததுக்கு முன்னோர்கள் சம்பாரிச்ச சொத்து, இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா அதில் ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாம், ஒரு வம்பு தும்பு இருக்கலாம், ஒரு சின்ன சின்ன வம்பு வழக்கு வரலாம், அதில் கஷ்டங்கள் இருக்கலாம், இல்லை பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கலாம், இல்லை பிரச்சனை நீண்டுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம், முடிவு வராமல் இருந்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ மேசராசிக்காரர்களுக்கு பூர்வீக சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஏதாச்சும் புது முயற்சி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் கவனமாக செய்யணும் அந்த ஆவணி மாதத்தில். ஏன்னா செஞ்சாலும் அதில் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி அதில் வெற்றி கிடைக்குமாங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா அஞ்சாம் இடம் உங்களுக்கு சுபத்துவமாக இல்லை. சரியா? அது அப்பாங்கிறத விட அப்பாவுடைய பூர்வீகத்துக்கு சுபத்துவம் கிடையாது. அதனால தாத்தா பாட்டி இல்லைன்னா இல்லைன்னா தாத்தா பாட்டி இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு நோய் வாய்ப்படுறது, உங்களால் கஷ்டம் வர்றது, பிரச்சனை வர்றது, படுக்க படுக்கையாக இருக்கிறது, பெரிய ஒரு மருத்துவ செலவு ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மேசராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பலமா பலமான வீட்டில் இருந்தாலும் சூரியன் பலமான வீட்டில் இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் ராகுவும் சனியும் சேர்ந்து பார்க்கறதால பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு அந்த பெரிய நஷ்டத்தை தவிர்க்கலாம். தாத்தா பாட்டிக்கோ உடல்நல பிரச்சனையோ இல்லை மனநல பிரச்சனையோ இல்லை பரம்பரை பரம்பரையாக இருந்த சொத்து பிரச்சனையோ எல்லாமே கொஞ்சம் தெளிவாக இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் கையாளலாம். இல்லைன்னா கையாள முடியாது. இல்லைன்னா கொஞ்சம் செலவு அதிகமாக தான் போயிட்டு இருக்கும். அதே அதே போல் ஐந்தில் சூரியன் இருப்பது உங்களுக்கு அடிக்கடி உடல் உபாதையை தர தரும் அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தே கொஞ்சம் வரும். ஏன்னா இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வயிற்று உபாதைகள், இந்த வயிறு வலி, உஷ்ண பிரச்சனை, இந்த தலைவலி பிரச்சனை, இந்த ஜலதோஷம், சைனஸ் பிரச்சனை ப்ராப்ளம், சைனஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் உங்கள் உடல் உடம்பு மேலே கொஞ்சம் அக்கறை செலுத்தணும் இந்த மேசராசிக்காரர்கள். அதே மாதிரி தொழில் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுபத்துவம், குரு வந்து சுபத்துவமாக இருக்கார். உங்கள் தொழில் சாணத்தையே குரு நேருக்கு நேராக பார்த்துட்டு இருக்கார். அவர் தொழில் உங்கள் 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 ராசிக்கு வந்து தொழில்காரகனே குரு தான். அப்போ குரு தாங்கிட்ட தனியாக பார்க்கறதால குருவால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து இந்த ஆவணி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது இது மட்டும் தான் உங்களுடைய ஸ்தான பலத்தை கொஞ்சம் குறைக்கும். அப்பாவோட வலிமை அதிகரிக்கும். ஏன்னா சூரியன் ஆட்சிங்கிறதால, சரிங்களா? அதே போல் சூரியனோட கேது இருக்கார். கேது இருக்கலாம், தப்பு கிடையாது. கேது இருக்கிறது உங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். கொஞ்சம் அதான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் பிரச்சனையோ கஷ்டமோ உடம்பு ரீதியான பிரச்சனையோ அது மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி மேசராசிக்காரங்களாக இருந்துச்சு நீங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப ரொம்ப இது அற்புதமான மாதமாக வர வரப்போகிறது. ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது புத்திரஸ்தானம்ங்கிறது அப்படி அப்படிதான் குல பிள்ளைகள், மகன் மகள்கள் அப்படிங்கிறது அஞ்சாம் இடம் தான். அப்போ அஞ்சாம் இடம் அஞ்சாம் சூரியன் ஆட்சிங்கிறதால கூட கேது இருக்குங்கிறதால பிள்ளைகளுடைய அறிவு அதிகமாக வரும். படிக்கிறாங்க, சின்ன பிள்ளைங்களாம் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரிதான், ஒரு உயர்கல்வி பட்ட படிப்பு படிக்கிறவங்களா இருந்தாலும் சரிதான். அப்போ இந்த ஐந்தில் உள்ள கேது ஞானத்தை அதிகரிக்கும். அப்போ பிள்ளைகளுக்கு உங்களுடைய பிள்ளைகளாக பிள்ளைகளுக்கு அதிக அறிவை ஏற்படுத்தி படிப்பில் வந்து அதிக சிந்தனை ஏற்படுத்துறதோ, இல்லை வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸாம் எழுதுறதோ, இல்லை ஒரு ப்ரொமோஷனுக்கு ஒரு பெரிய ஒரு முயற்சி செய்கிறதோ இப்படிலாம் செஞ்சீங்கன்னா செஞ்சாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த சிறத்தன்மையாக உடைய மாதமாக இந்த ஆவணி மாதம் வரப்போகிறது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அதே போல் இந்த ஆவணி மாதத்தில் வந்து கல்வியில் சிறந்து விளங்கு விளங்குறவங்களுக்கு அதிக இந்த பட்ட படிப்பு இல்லை பட்ட முனைவோர், இந்த பெரிய பட்டம் வாங்குறவங்க இது மாதிரி தடையாக இருந்துச்சு, ஒரு பிஹெச்டி பட்டம் ஒரு டாக்டர் பட்டம் இதெல்லாம் வாங்க முடியாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் இதெல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கல்விக்குடையவன் பலமாக இருக்கிறதால மேசராசிக்காரங்களுக்கு, ஏன்னா ரெண்டாம் இடமும் சுபத்துவம் தான். ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது சுக்கிரனுடைய வீடு தான். அப்போ சுக்கிரனும் ஆட்சிங்கிறதால அப்போ உங்களுக்கு குடும்பம் சிறப்பாக இருக்கும், குழந்தை குழந்தைகள் பிள்ளைகள் சிறப்பாக இருப்பாங்க, அவங்களுடைய அறிவு சிறப்பாக வளர ஆரம்பிக்கும், அறிவு சார்ந்த விஷயங்கள் மே மேலும் உயரும், கல்வியில் சிறந்து விளங்குவாங்க, வேலை வாய்ப்பில் சிறந்து விளங்குவாங்க. அது மாதிரி ப்ரொமோஷன் கிடைக்கணும்னு சொன்னால் கிடைக்கும்.
அதே போல் இந்த குடும்பம் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி சாணம் சிறப்பாக இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்ப சாணம் சுக்கிரன் பலமாக இருக்கார், ஆட்சியில் இருக்கார். அப்போ இந்த ஆவணி மாதங்கிறது உங்களுக்கு சனி ஆட்சியாக இருக்காரு, குரு சொந்த வீட்டை பார்க்குறாரு, சுக்கிர சொந்த வீட்டில் அம் அமர்றாரு. அப்போ இதுவே உங்களுக்கு ஒரு சுபத்துவம் சுபத்துவம் தான். அதே போல் செவ்வாயும் ஐந்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், அதாவது பூர்வீகம் அல்லாமல் தனிப்பட்ட முறையில் சொத்து சம்பாதிக்கிறது, அப்பா அம்மா சம்பாதிக்கிறது, இல்லை நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் சம்பாதிக்கலாம். மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நான் சுயமாக சம்பாரிச்சு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் பேங்கில் போய் சேவ் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு இடம் விளாண்டுருக்கேன், ஒரு நிலம் விளாண்டுருக்கேன், சொந்தமாக ஒரு ஏதாச்சும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், இல்லை என் பேரில் ஒரு ஏதாச்சும் ஒரு ஒரு சின்ன ஒரு முதலீடு போடலான்னு இருக்கேன், ஒரு பங்குச்சேர் ஒரு பணம் போட்டு வைக்கலான்னு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு முதலீடு போடுறதுக்கு இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு உகந்த மாதமாக அமையப்போகிறது இந்த மேசராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி குடும்பம் சிறப்பாக இருக்குது, தொழில் அற்புதமாக இருக்குது. ஏன்னா தொழில்காரர்கள் தொழில் சாணத்தையே பார்க்கறதால தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழிலில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தடை தடையும் இடையூறும் வரப்போகிறது கிடையாது. இதில் நீங்கள் மென்மேலும் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ப்ரொமோஷன் மூலமாக கொஞ்சம் போயிட்டே இருக்கலாம், போயிட்டே இருக்கலாம், பிரச்சனை இல்லை. இது மாதிரி தொழில் ரீதியான விஷயத்தில் உங்களுக்கு வந்து இந்த அரசியல் ஆதாயம், அரசாங்க வழி உறவு, அரச அரசியல் வேலைவாய்ப்பு, அரசாங்க வேலை, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன், கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆவணி மாதத்தில் இந்த மேசராசிக்காரர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டா வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏன்னா சனி ப ப பலமாக இருக்காரு, கூட ராகு சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்போ சனியும் ராகும் சேரும் பட்சத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு உண்டாகும். திடீர்னு எதிர்பார்க்க மாட்டீங்க, திடீர்னு எதுவும் நடக்கும் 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 சரிங்களா? அப்போ நீங்கள் அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுமாதிரி லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி ஆட்சிங்கிறதால பெருசாக உங்களுக்கு நஷ்டம் வர போகிறது கிடையாது. மேசராசிக்காரர்களுக்கு பெருசாக நஷ்டம் வர போகிறது கிடையாது. இந்த ஆவணி மாதம் எதுவும் உங்களுக்கு எதுவும் எந்த ஒரு விஷயத்திலையும் தொடங்குவதற்கு உகந்த மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு வரப்போகிறது. அதுமாதிரி ஆயுள் ஆயுள் சனம் உங்களுக்கு பலமாக இருக்குது, உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. இருந்தாலும் ஐந்தாம் இடத்தை ராகும் சனியும் சேர்ந்து பார்க்கறதால, சூரியன் அங்கே ஆட்சிங்கிறதால உடல் ரீதியான விஷயத்துல இந்த உஷ்ணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கு தகுந்தாற்போல நீங்கள் உணவை எடுத்துக்கிட்டீங்கன்னாவே வேறு பரிகா வேறு ஒன்றும் பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. நீங்கள் மருத்துவ செலவு குறைச்சிக்கலாம். அதுக்கு தகுந்தாற்போல் உணவை மாற்றிக்கொள்ளும் அமைப்பு அமைப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிகமாக வந்து வெளி உணவை தொடக்கூடாது. வெளியில் போய் ஹோட்டலில் சாப்பிட்றது, பெரிய ஃபங்க்ஷனில் போய் சா சாப்பிட்றது, அதிகமாக வெளில ஒரு ரெகுலராகவே வெளி உணவு எடுத்துக்கிறதுலாம் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு உடல் ஏதாச்சும் பிரச்சனை, சின்ன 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 பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுமாதிரி உஷ்ணம் அதிகமாக இருக்கும்போது கண் எரிச்சல், கண் வம்பல் இந்த மாதிரி இது வர வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் அதை கவனம் பார்த்துக்கணும். அதுமாதிரி விரயஸ்தானங்கிறது உங்களுக்கு சுத்தமாக இருக்குது. அதனால் விரயஸ்தானம் சுத்தமாக இருக்குங்கிறதால உங்களுக்கு வீண் செலவுகள் வர்ற வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டாம் இடம் சுத்தம், பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியே குரு, குரு சொந்த வீட்டே பார்க்கறதால உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் சுபத்துவம் தான். சுபத்துவம்னா சுப செலவு பண்ணுறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் வருமே தவிர வீண் செலவு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் கவனமாக இல்லை, உங்கள் உடம்பு மேலே அதிக அதிக அக்கறை செலுத்தலைன்னு சொன்னாதான் உங்களுக்கு சின்ன சின்ன செலவு, மருத்துவ செலவு வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுமாதிரி பூர்வீகத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா அதிக செலவை தவிர்த்துக்கலாம்.
அதே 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 போல் உங்களோட உங்களுடைய வேலை செய்பவர்களுக்கு மூத்தோர்கள், அதாவது அதிக பதவி உயர் உடையவர்கள், உங்களுக்கு சீனியர் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவங்கள்ட்ட கொஞ்சம் தாழ்ந்து போயிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வர நடக்கின்ற வேலை உடனே நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் உங்களுக்கு இந்த மேசராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடம் அப்படின்னா இந்த கலசரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஏழாம் இடங்கிறது ஏழு கூடவனே சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதால, அப்போ மேசராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்னாடி எங்களுக்கு எந்த ஒரு திருமணம், அதாவது கலசரஸ்தானம் சரியாக வரல, கல்யாண அமைப்பு கைகூட கைகூடி வரல, எத்தனையோ பொண்ணு பார்த்தோம், பொண்ணு செட் ஆகலை, வரன் செட் ஆகலை, படிப்புக்கு தகுந்த பொண்ணு அமையலை, வேலைக்கு தகுந்த பொண்ணு கிடைக்கல அப்படின்னு உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் கரெக்டான சரியான வரன் உங்களுக்கு அமையும். ஏன்னா சுக்கிரன் கலசக்காரனே சுக்கிரன் ஆட்சிங்கிறதால உங்களுக்கு தகுந்தாற் போல மனைவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. அப்போ கலசரம் யோகம் உங்களுக்கு உண்டு இந்த ஆவணி மாதத்தில். ஏன்னா குரு சுபத்துவமா இருக்காரு, இப்போ சுக்கிரனும் சுபத்துவமா உட்காந்துருக்காரு. அதனால சுக்கிரன் சுபத்துவம் தான், எந்த ஒரு சுப விரயத்தையும் சுக்கிரன் குறி சுக்கிரனை சாரும், மனைவிகர விஷயத்தையும் சுக்கிரன் தான் சாரும். அப்போ கலசக்காரனாலும் சுக்கிரன் தான். அப்போ திருமண நிகழ்வுகள் இதற்கு முன்னாடி தடைப்பட்டு எல்லாத்துக்குமே இப்போ திருமண நிகழ்வுகள் உங்களுக்கு வந்து வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக இதற்கு முன்னாடி திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு திருமணம் கைகூடி திருமணம் நடந்தே தீரும். இது கட்டாயமாக சொல்லப்படுகின்றது. அப்போ மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக கருதப்படுகின்றது. பூர்வீகம் அல்லாமல் மற்ற அனைத்து செயல்களுக்கும் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு உகந்த மாதமாக கருதப்படுகின்றது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா வழி உறவுல வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பா வழி உறவுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பா பிரச்சனை கிடையாது, அப்பாவுடைய உறவுல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா எதிர்காலத்தில் உள்ள வரும் நஷ்டத்தை நீங்கள் கொஞ்சம் தடுத்து கொள்ளலாம். அப்போ இந்த ஆவணி மாதம் அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு உகந்த மாதமாகும். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கும் மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு சொல்லப்படுகின்றது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசி உண்டான பலத்தை பார்ப்போம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.